உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025வது வருஷ புத்தாண்டில ஒவ்வொருத்தர்களுக்கும் என்ன மாதிரியான பலாபலன் இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இப்படி திறந்தாலே அதுதான் வருது. புத்தாண்டு பலன் இப்படி இருக்கும், சனி பயிற்சி இப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி இப்படி இருக்கும், குரு பயிற்சி இப்படி இருக்கும். இனிமே வரக்கூடிய குரு அதிசார பயிற்சி கூட நம்ம பார்த்து முடிச்சாச்சு. கிளியர்? இப்போ இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்கா ரொம்ப யூனிக்கா உங்களுக்கே உங்களுக்கான உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய சாரத்தின் மூலமாக எப்படி கிரகங்கள் உங்களை இயக்க போகிறது. இப்போ நீங்க மகர ராசியா இருக்கலாம், கும்பராசியா இருக்கலாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலனா நடக்குது, வேற வேற மாதிரி நடக்குது இல்ல? ஏன் வேற வேற மாதிரி நடக்குது? அப்போ அதுல ஒரு 3 நட்சத்திரம் ஒளிஞ்சிருக்கு. அந்த 3 நட்சத்திரத்திற்கும் ஒரே மாதிரியான பலாபலன்கள் நடக்கும். அப்போ இப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். ஜேஷ்டா நட்சத்திரின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்துல. அவிட்டம் அப்படின்றதான் தலைமை. செவ்வாயுடைய ஆளுமை பொருந்திய அதி அற்புதமான நட்சத்திரம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு நட்சத்திரம். அப்படி ஸ்பீடு செய் அப்படிலாம் சொல்லக்கூடாது, செஞ்சு முடிச்சிடணும், அவ்வளவுதான். நீ யார் என்ன செய்யின்னு சொல்றதுக்கு நான் தான் செய்வேன், வச்சு செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமை பொருந்திய ஒரு அதிகாரம் பொருந்திய ஒரு ரொம்ப அல்டிமேட்டான ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா அது வந்து அவிட்ட நட்சத்திரம் தான். இந்த அவிட்ட நட்சத்திரம் இருவேறு பகுதிகளாக மகரத்திலையும் கும்பத்திலையும் இருக்கு. சோ இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், அஸ் யூஷுவல் மகர ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான பலாபலன் இருக்க போகுது, கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு பிறக்கக்கூடிய இந்த 2025வது வருடம் என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப கும்பத்துல இருக்க அவிட்டத்திற்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா விபரீத ராஜயோகம் தான். கவலையே பட வேணாம் தலைவா, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இந்த தம்மா துண்டு ஜென்மச்சனி முடிஞ்சிச்சு, விரயச்சனி முடிஞ்சிச்சு, இந்த அவ்வளவுதான் பாதச்சனி வந்துருச்சு. அதுவும் தம்மா துண்டு அதெல்லாம் உங்களை விட்டு வர போயிடுச்சு. அது புரட்டாதியை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த ஒரு படத்துல விவேக் சொல்லுவார்ல, நீங்க அடிச்ச அடி மூலாதாரத்தை தாண்டி முட்டியை நோக்கி போகுதுன்னு. அந்த மாதிரி இப்போதைக்கு அதை தாண்டி புரட்டாதியை போயிடுச்சு. அதனால கவலையெல்லாம் பட வேணாம். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் அப்படின்றதான் இருக்கு. நிறைய பேருக்கு பணம் சேர்வதற்கான நேரம் அப்படின்னு இருக்கு. பிள்ளைகளோட ஒரு இணக்கம் அப்படின்றது நிறைய கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. கிளியர்? பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறமே உடலில் ஒரு வலு வருவதை நீங்கள் உணரப் போகிறீர்கள். ஆனாலும் இங்க 8ல இருக்கக்கூடிய கேது ஒரு சின்ன சின்ன சில்மிஷங்கள்லாம் உங்களுக்கு செய்வாரு. அதனால உடலை ஒரு தடவை பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய முதன்மை நட்சத்திரமாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறீர்கள். கிளியர்? கும்பத்துல இருக்க அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் அப்படியே அடைச்சி வச்சிருந்ததை என்னை திறந்து விட்ட மாதிரி நிறைய பேர் வந்து கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸா வெளில போயிட்டு வரலான்ற மாதிரி தன்மைக்குள்ள வர போறீங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு மாதிரி ஒரு ஒரு வரையறை போட்டு செயல்பட போகிறீர்கள். கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக குலதெய்வத்துடைய ஆசையால் ரொம்ப ஒரு மாதிரி ஆன்ம ஞானத்திற்குள் போக போறீர்கள். நிறைய பேர் மந்திர திசையெல்லாம் வாங்க போறீங்களோ அப்படிதான் தோணுது. நிறைய மந்திர திசையை வாங்கிக்கிறது. இன்னும் 60-70 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களாம் இருந்தாங்கன்னா இப்பதான் அப்படியே தனக்காண்டியும் தன் குடும்பத்திற்காண்டியும், ஏன்னா யூஸ்வலி இந்த கும்பம்னாலே குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு வீடு.
அவர்கள் எப்பயுமே அப்படிதான் யோசிப்பாங்க. நானே, என் குடும்பம், என் குழந்தை, என் குட்டி, அப்புறம் தான் மத்தவங்க அப்படின்ற மாதிரி யோசனை செய்யக்கூடிய ஆட்களாக தான் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், அதுவும் செவ்வாயுடைய ஆளுமை பொருந்திய நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் என் குடும்பத்துக்கு எதுவும் பண்ணல, இனிமேவாவது ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போறாங்க. நிறைய இழந்த பணத்தை நான் திரும்ப மீட்டு எடுக்க வேண்டும் என்கிற நம்பிக்கையில் நிறைய சேமிப்பை தொடர போகிறார்கள். நிறைய பணங்காசு வரப்போகுது, சேமிப்பு அதிகரிக்க போகுது, குதூகலங்கள் கிடைக்க போகிறது. கொஞ்சம் கால் கால் சம்பந்தப்பட்ட இடத்துல மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே ஜெயம்தான். சோ பெருசா கெடுபலன்லாம் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லைங்க. இந்த தடவை வந்துட்டு எப்படி என்ன டிரான்சிட் ஆனாலுமே சரி, 2025வது வருஷம் கும்பத்துல இருக்க அவிட்டத்திற்கு ஒன்றும் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் சொல்வதற்கு இல்லை. அதனால சந்தோஷமா இருக்கலாம். எதுல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கழிவு போகக்கூடிய இடங்கள்லையும் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய இடத்துலையும் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் அதெல்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்கக்கூடிய தன்மையில இருக்கு. அதுக்கு மாத்திரை எடுத்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. சில பேர்களுக்கு அவர்களுடைய தசா புத்தியெல்லாம் சரியா இல்லை, புதன் எங்கேயாவது உட்கார்ந்து அஸ்தங்கம் ஆயிருக்காரு இல்ல நீச்சம் ஆயிருக்காரு, அந்த மாதிரி இடத்துல கோச்சாரமும் பாக்குது, சனியுடைய பார்வை இணைவுலாம் இருக்குன்னா டயாலிசிஸ் பண்றதுக்கான நேரம் அப்படின்றது இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளும். உணவு பழக்கத்தின் மூலமாக மட்டுமே உடலை கட்டுப்படுத்த முடியும் என்கிற நம்பிக்கை புதிதா பிறக்கும் இப்ப இருக்கக்கூடிய கும்பத்துல இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அதனால நீங்க சீரான முறையை தான் எடுத்துக்கொள்ள போறீங்க, கவலைப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை. கிளியர்? சோ மகரத்துல இருக்க அவிட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கணும். கும்பத்துல இருக்க அவிட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து சந்தோஷத்தை அடைந்து கொள்ள முடியும். பொத்தாம் பொதுவா நான் அவிட்ட நட்சத்திரக்காரத்துக்கு என்ன மாதிரியான வழிபாட்டின் மூலமாக நான் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிலைமையிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னா, மகர அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக ராஜகாளி அம்மனுடைய வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மையை கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அங்கெல்லாம் போக முடியல அப்படின்னா ஓம் தும் துர்கே நமக. நான் திரும்ப உங்களுக்காண்டி சொல்றேன், ஓம் தும் துர்கே நமக. இந்த மந்திரத்தை நீங்க எப்பயுமே சொல்ல சொல்ல அந்த அதிர்வு என்ன பண்ணும் அப்படின்னா, ராகு கிட்ட இருந்து உங்களை பக்கத்துல வராது. அப்படி உங்களை பார்க்கும் போதே மத்தவங்க 10 அடி தள்ளி போயிடுவாங்க. உங்ககிட்ட இருக்கிற தேஜஸே அவங்களை அப்படியே நிப்பாட்டி வச்சிடும். தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட வராது. கிளியர்? அதை தாண்டியும் பௌர்ணமி அன்றோ இல்ல வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ, எஸ்பெஷலி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வரளி பூ வச்சு துர்கை அம்மனை வழிபடக்கூடிய மகரத்தை சேர்ந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். கிளியர்? கும்பத்தை சேர்ந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிறது, இல்ல குலதெய்வ கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச விஷயத்தை பண்றது, இதன் மூலமாக ஒரு ஆத்ம ஞானத்தை அடைந்து கொள்ள முடியும்.